Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கெட்டியான தயிர் எப்படி வீட்டில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்லேயே நல்லா ஒரு கெட்டி தயிர் ரெடி பண்ணலாம். அதாவது நீங்கள் பேக்கெட் பால்லையும் வந்து தயிர் ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பசும்பால்லையும் நம்ம பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கெட் பாலில் தான், ஆவின் ஆரஞ்சு பேக்கெட் பாலில் தான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி மண்சட்டியில் தான் தயிர் வந்து தோச்சிருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா பேக்கெட் பால் தான் நம்ம ஊற்றுறோம். ஒரு அரை லிட்டர் பால். இதில் வந்து நம்ம தண்ணி வந்து சேர்க்கலை, கொஞ்சமாக லைட்டாக தண்ணி வேணால் ஊற்றிக்குங்க. ரொம்ப திக்காக இருந்தால் தான் தயிர் வந்து உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் பாலை வந்து நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். காயறது பார்த்தீங்கன்னா நல்லா பால் வந்து கொஞ்சம் நல்லா கொதித்து சுண்டை காய்ச்சி கொண்டு வாங்க. அதை பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஏடு வந்து நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாலை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு, க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மண்சட்டி எடுத்துக்கங்க. அதில் வந்து இந்த பாலை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ரொம்ப ஆறியும் இருக்கக்கூடாது. அப்போ தான் தயிர் வந்து நல்லா வரும். கொஞ்சம் வெது வெதுப்பான இதில் வச்சுட்டு இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் இப்போ மண் சட்டியில் பார்த்தீங்கன்னா நல்லா பால் ஊற்றிடுங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் புறமோர் தான் ஊற்றப்போம். புறமோர்னால் என்னென்னா, இந்த தயிர் வந்து இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சமாக நம்ம அதை தான் புறமோருன்னு சொல்லுவோம். ஸோ இந்த தயிரை வந்து ஒரு ஸ்பூன் இதில் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கிட்டு அப்படியே வந்து இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சு இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போது இதை வந்து ஒரு மூடி போட்டு பத்திரமா எடுத்து வச்சிடலாம். மார்னிங் பார்த்தோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டு ஊற்றி வச்சுருக்கேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக அந்த தயிர் வந்து கட்டியாக இருக்கும். இப்போ காலைல பார்த்தோன்னு வச்சுக்கோங்கன்னா உங்களுக்கு தயிர் வந்து செம்ம கட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், மார்னிங் வந்துருச்சு. இப்போ மார்னிங் நம்ம அந்த மண்சட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ தயிர் வந்து கட்டியாக இருக்குது. மேலே லைட்டாக அந்த தண்ணி இருக்கும், அந்த தண்ணி நீங்கள் எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தயிர். நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது பாருங்கள். இப்போ கடையில் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் வந்து கெட்டியாக வந்து தயிர் வந்து துவைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். அதுவும் இந்த சம்மர் டைம்க்குலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் சட்டியில் நம்ம வந்து தயிர் வந்து துவைச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஹெல்த்துக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இதை லஸ்ஸி பண்ணி கொடுக்கலாம், இல்லை மோராக பண்ணி கொடுக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக, இல்லை நீங்கள் வெறும் சர்க்கரையும் தயிரும் போட்டு கொடுக்கலாம். அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான கெட்டி தயிர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வீடியோ ரெடி பண்ணி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.